2026 சட்டமன்ற தேர்தலில் பாமக புது வியூகத்தை கையில் எடுக்க இருக்கிறது. குறிப்பாக அரசு பணியில் இருக்கக்கூடிய வன்னியர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய அந்த பணிகளை தற்பொழுது பாமக மேற்கொண்டு வருகிறது. ஏற்கனவே இது தொடர்பான கூட்டங்கள் பல்லாவரம், செஞ்சி உள்ளிட்ட மாவட்டங்களில் நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய சூழலில் அடுத்த கட்டமாக நவம்பர் 1ஆம் தேதி திருவண்ணாமலையில் இந்த கூட்டம் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான அந்த பணிகளை பிரதான கட்சிகள் முன்னெடுத்திருக்கின்றன. திமுக, அஇஅதிமுக உள்ளிட்ட கட்சிகள் தற்பொழுது பரபரப்பாக மேற்கொண்டு வரக்கூடிய சூழலில் பாமக என்ன முடிவெடுக்கப் போகிறது, எந்த கூட்டணியில் இணையும் என்பது தற்பொழுது கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய சூழலில் அவர்கள் அந்த தேர்தலுக்கான பணிகளை ஒருங்கிணைக்கக்கூடிய வேலைகளில் முக்கியமாக ஈடுபட்டு வருகிறார்கள். அதன் ஒரு பகுதியாக தற்பொழுது தமிழக அரசு பணிகளில் இருக்கக்கூடிய வன்னியர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதற்காக ஒரு கூகுள் ஃபார்ம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதில் அவர்களுடைய அந்த தற்போது பணியாற்றக்கூடிய பணி விவரம், ஜாதி சான்றிதழ் உள்ளிட்ட விவரங்களை அப்லோட் செய்ய வேண்டும். அதற்கு பின்பு அவர்களுக்கான அந்த பயிற்சி கூட்டங்களும் தற்பொழுது ஒருங்கிணைக்கப்பட்டு வருகின்றன. இந்த பயிற்சி கூட்டத்தின் முடிவில் அவர்களுக்கான அந்த உணவு, அதே போன்று தங்குமிடம் உள்ளிட்டவை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. வரக்கூடிய தேர்தலில் தற்பொழுது அரசு பணிகளில் இருக்கக்கூடிய வன்னியர்கள் தங்களுக்கு ஆதரவாக பணியாற்ற வேண்டும் என்பதனை மறைமுகமாக சொல்லக்கூடிய வகையில் இந்த ஆலோசனை கூட்டமானது ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது திமுக பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் முன்னின்று ஏற்பாடு செய்து நடத்தி வரக்கூடிய சூழலில் உங்களுடன் ஸ்டாலின், நம்முடன் ஸ்டாலின் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதே போன்று அஇஅதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் தொடர்ந்து மக்கள் சந்திப்பு பயணங்களை நடத்தி வருகிறார். பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களும் மக்கள் சந்திப்பை முடுக்கிவிட்டிருக்கக்கூடிய சூழலில் பாமக எடுத்திருக்கக்கூடிய இந்த திட்டம் அவர்களுக்கு கை கொடுக்குமா என்று பார்த்தோமென்றால் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். குறிப்பாக அரசு ஊழியர்கள் திமுகவுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள் என்ற அந்த திட்டத்தினை முறியடிக்கக்கூடிய வகையில் வன்னியர்கள் பணியாற்றக்கூடிய அந்த தங்களுக்கு ஆதரவான வன்னியர்களை தங்களுக்கு ஆதரவாக ஒருங்கிணைக்கக்கூடிய பணிகளை ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் எஜுகேஷன் என்ற பெயரில் ஒருங்கிணைக்கக்கூடிய பணிகளை பாமக மேற்கொண்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அப்பா மகன் இடையே அந்த மோதல் போக்கானது தற்பொழுது தீவிரமடைந்திருக்கிறது. இருவரும் இணைந்து செயல்படுவார்களா அல்லது வரக்கூடிய தேர்தலில் ஒரே கூட்டணியில் இடம்பெறுவார்களா என்ற கேள்வி எழுந்திருக்கக்கூடிய நிலையில் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் எஜுகேஷன் என்ற அந்த பணி பார்த்தோமேனால் அவர்களுக்கு கை கொடுக்குமா என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.